மிதுன ராசி நண்பர்களுக்கான ஏப்ரல் மாத ராசி பலன்கள். இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் புதன் பத்தாம் இடத்துல நீச்ச பங்கம். அதனால் எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் எதிர்கொள்ளும் ஆற்றலும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நான்காம் வீட்டு அதிபதி தான் உங்கள் ராசிநாதன் புதன். அவர் நீச்ச பங்கமாக இருக்கிறதுனால ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. சொந்தமாக வீடு வாங்குறது, சொந்த வீ இடத்துல வீடு கட்டுறது, வண்டி வாகன சேர்க்கை, சுக அதிகரிப்பு, வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குறது. உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் உங்களுக்கு அக்காவோ தங்கையோ இருந்தாலோ இல்லை உங்களுக்கு பெண் குழந்தை இருந்தாலோ அந்த குழந்தைகளுக்கு தங்க நகைகள் வைர நகைகள் சேர்க்கை ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு சுக அனுபவங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மிதுன ராசிக்கு உண்டான ஏப்ரல் மாதத்திற்கான சாதகமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாம் தேதி ஏப்ரல் மூணாம் தேதி சாயந்தரத்தில் ஆறு மணிலேருந்து ஆரம்பித்து நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபதாம் தேதி மாலை ஆறு மணி வரை. அதன் பிறகு இருபத்தைந்து இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும், உங்களுக்கு காரிய வெற்றியை ஏற்படுத்தும். அதாவது இந்த நாட்களில் நீங்கள் இன்டர்வியூக்கு போகிறது, உங்களுடைய பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறது, உங்கள் பிஸ்னஸ்க்கு ஏதாவது லோன் ப்ராசஸ் பண்ணுறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே பத்தாம் இடத்துக்கு சனி வந்துட்டார். பத்தாம் இடத்துக்கு சனி வந்தால் சிலருக்கு வேலை போகும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் பலருக்கு புதிய வேலையில் சேருவதற்குண்டான யோகமும், வேலை இல்லாதவங்களுக்கு, அதாவது இப்போ என்ன நிலைமையில் இருக்கீங்களோ அதை அப்படியே மாற்றக்கூடிய ஆற்றல் சனி பகவானுக்கு உண்டு. அதாவது மார்ச் இருபத்தொம்போதுக்கு முன்னாடி நீங்கள் வேலை இல்லாமல் இருந்தீங்கன்னா வேலை கிடைக்க வைப்பார். மார்ச் இருபத்தொம்போதுக்கு முன்னாடி வேலையில் இருந்தீங்கன்னா வேலையை போக வைக்கிறதுக்கும் சனி பகவானுக்கு அந்த பராக்கிரமம் உண்டு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இதில் இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு சங்கடத்தை தரக்கூடிய, எதிரிகளால் தொல்லைகளை தரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம நாட்கள். மன சஞ்சலம் அதிகரிக்கும். அந்த நாட்களில் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபதாம் தேதி மாலை ஆறு மணி ஆறு நிமிடங்களுக்கு ஆரம்பித்து ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி விடியற்காலை இருபத்தி ரெண்டாம் தேதி ராத்திரி இருபத்தி மூணாம் தேதி விடியற்காலை பன்னெண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்களுக்கு twelve thirty three A M of twenty third April அது வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. இதில் வந்து உங்களுடைய பத்தாம் இடத்துல இருக்கிற சூரியன் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி காலையில் பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடுறாரு. இதனால் உங்களுக்கு பதவிகள் கிடைக்கும் யோகம் இருக்கும். சார் நான் சேர்ந்து ஒரு வருஷம்தான் ஆகுது, ரெண்டு வருஷம்தான் ஆகுது, ஆனால் எனக்கு எந்த விதமான இன்க்ரிமெண்ட்டும் போடலைன்னா உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் இல்லைங்க, பதவி ப்ரமோஷனோடு சேர்ந்த இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
உங்களுடைய மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இதில் நிலம் சார்ந்த வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா அந்த வழக்கில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கு ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு மேலே தான் நல்ல சான்ஸ் வருது. ஏன்னா மூன்றாம் வீட்டு அதிபதியான சூரியன் உச்சபலத்தை அடைகின்ற பொழுது உங்களுக்கு காரிய வெற்றியை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள் இருக்குது. இந்த ராசியில், அதாவது மிதுன ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் குடும்ப தலைவிகள் குடும்பஸ்தானத்துக்கு செவ்வாய் இரண்டாம் இடத்துக்கு செவ்வாய் போறாரே, செவ்வாய் போயிட்டு பதினொன்றாம் வீட்டு அதிபதி நீச்சஸ்தானத்துக்கு போறாருன்னு கவலைப்படாதீங்க. செவ்வாய் நீச்சம் அடைவது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. கடன் பிரச்சனைகளை சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படும். உங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து கெடுதலை தரக்கூடிய கிரகம், பாதகாதிபதி. அவர் போயிட்டு இரண்டாம் இடத்துல நீச்சம் அடைவதன் மூலமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கும் ஆற்றலையும் அதிகார வார்த்தைகளை பயன்படுத்தி எதிரிகளை வெல்லக்கூடிய வார்த்தைகளையும் வார்த்தைகளையும் ஏற்படுத்துவீர்கள். இதில் இந்த ராசியில மிதுன ராசியில பிறந்த பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், அதாவது அரசியல் துறை சார்ந்தவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், ஹெச்ஆர் ப்ரொஃபஷனல்ஸ், மீடியாவில் இருக்கக்கூடிய நபர்கள், கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் இந்த தடவை வந்து இந்த செவ்வாய் பயிற்சியும் சூரிய பயிற்சியும் இந்த மாதத்தில் அமோக வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை வில்லங்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இரண்டாம் இடத்துல செவ்வாய் வர்றதுனால கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் பேசுகிற வார்த்தைகள் வந்து உஷ்ணமாக இருக்கும். அதாவது எதிரிகளுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில், அதனால் அவர்களால் உங்களுக்கு சங்கடங்கள் வரக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் இந்த மிதுன ராசியில பிறந்த இளம் ஆண் பெண்கள் திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் சற்று தடுமாற்றம் ஏற்பட்டாலும் காரிய பலிதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் பெருசாக திருமணத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் வெற்றியை தரும். இழுபறி நிலைமைக்கு பின்னாடி தான் அது சரியாகுமே தவிர எடுத்த உடனே ஃபஸ்ட் எடுத்த உடனே ஃபஸ்ட் அட்டம்லேயே கிளிக் ஆகாது. திருமணமாகி வெகு நாட்களாக கணவன் மனைவிக்குள்ள மன வேறுபாடு காரணமாக பிரிந்திருக்கும் மிதுன ராசி நண்பர்கள், எனக்கு தெரிந்த ஒரு நண்பர், அவர் வந்து மேட்டூர்லேருந்து இருக்கார். அவருக்கு நான் சொல்லணுங்கிறதுக்காக இதை சொல்கிறேன். மேட்டூரில் இருக்கக்கூடிய அந்த நண்பர் மட்டும் இல்லாமல் மிதுன ராசியில் பிறந்த அனைவருக்கும் கணவன் மனைவிக்குள்ள பிரிவு இருந்ததுன்னா அந்த பிரிவு விலகி ஒற்றுமைத்தன்மை, உங்கள் மனைவி உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. அதுவும் பதினொன்றாம் தேதிக்கு மேலே உங்களுடைய மரியாதை உயர்வின் காரணமாக எந்த மாமனார் வீட்டில் உங்களுக்கு அவமரியாதை ஏற்பட்டதோ அதே மாமனார் வீட்டில் உங்களுக்கு கூப்பிட்டு உக்காத்த வச்சு பதிமூணு பதினாலு பதினேழு பதினெட்டுலாம் உங்களை மரியாதைப்படுத்தி உங்கள் மனைவியை உங்கள் வீட்டோடு அனுப்பி வைப்பாங்க. அதனால் பிரிந்த குடும்பம் ஒன்று சேருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தையில் மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னா இரண்டாம் இடத்து செவ்வாய், நீச்ச செவ்வாய். அதாவது உங்கள் கௌரவத்தை நீங்கள் தான் கெடுத்துக்கிறீங்க, அடுத்தவங்க யாரும் கெடுக்கல, உங்கள் வார்த்தை தான். இந்த மிதுன ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் இப்போதுலேருந்து ஆரம்பிக்கும். இப்போ ஆரம்பிச்சதுன்னா அடுத்த ஒரு ஆறு மாதம் அக்டோபருக்குள்ளார உங்களுக்கு இடமாற்றம், பதவி மாற்றம், பணபலம் அதிகரித்தல்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. ஆரோக்கிய விஷயத்துல தாயாரின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள், குறிப்பாக தாயார் சம்பந்தமான ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா, லீகல் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதில் உங்களுடைய செயல்பாடுகள் எதிரிகளை நிலைகொள்ள நிலை நிலை தடுமாறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி உங்களுக்கு நிலையான பதவியை பெறுவதற்குண்டான வாய்ப்பை, குடும்பத்தில் ஒரு மரியாதை பெறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய சகோதர சகோதரிகளின் திருமணம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் முன்ன நின்று செயல்பாடுகளை செய்து முடிப்பீங்க. இதனால் உங்களுக்கு குடும்பத்தில் மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்கள், அதாவது மிதுன ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்கள், கடந்த சில வருடங்களாக வந்து சில ப்ராசஸ்லாம் பண்ணியிருப்பீங்க. அது இப்போ வந்து லோன் சேங்ஷன் ஆகிட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. கொஞ்சம் நஷ்டமாகறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் விரயத்தில் இருக்கக்கூடிய குரு உங்கள் ராசிக்குள்ளே வர வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, மே மாதம் வரைக்கும். ஏன்னா செலவுகள் ஜாஸ்தியாக இருக்குது. இந்த செலவுகள் காரணமாக உங்களுக்கு பண இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் வருமானம் வந்துட்டு இருக்கும், ஆனால் செலவாயிண்டே இருக்குது. இந்த செலவை கண்ட்ரோல் பண்ண தெரியல உங்களுக்கு, அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதீத கடனை வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. இந்த ராசியில மிதுன ராசியில பிறந்த படிக்கின்ற மாணவ மாணவிகளின் செயல்பாடுகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அன்வான்டாக நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிரிகளை உருவாக்குறதுனால படிப்பில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் வருது. அதனால் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுறது நல்லது. ஆனால் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு மாலை மரியாதைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது சொன்னால், பத்தாம் இடத்துக்கு சனி வந்திருக்காரு. இப்போத்துலேருந்தே நீங்கள் விநாயகரை காலங்காத்தால விநாயகரையும் ராத்திரி படுக்க போகிறதுக்கு முன்னாடி சாயந்தரம் ஒரு ஆறு மணி ஏழு மணி வாக்கில் ஆஞ்சநேயரையும் வழிபட்டுட்டு வாங்க. விநாயகருக்கு உண்டான விநாயகர் அகவலை படித்து வாருங்கள். கணபதி அதர்வசீர்ஷம்னு வேத மந்திரம் இருக்குது, அதையும் படிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஒன்றுமே தெரியலையா, வெறும ஒரு பன்னெண்டு தோற்பிகரணம் காதை பிடிச்சிட்டு தோப்பிகரணம் போட்டுட்டு போங்க விநாயகருக்கு. தடைகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான மாதமாக அமைந்திடும். இந்த ஏப்ரல் மாத பலன்களை உங்கள் ராசிக்கேற்றார் போல நீங்கள் அதை சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களையும் செய்வதன் மூலமாகவும் அதன் மூலமாக வரக்கூடிய நன்மைகளை அனுபவிப்பதன் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். அதே சமயம் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்கள்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் நோட்டிஃபிகேஷன் ஆல் பெல் பட்டனை சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணி அந்த ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களை வந்து அடையும். இதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.